வீரா சீரியலில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணியில் அந்த மருந்தை கலக்கினவன் யாருன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சு அவனை அடித்து உதச்சி கேட்கும்போது கண்மணி வேற சொல்லிடுறாங்க, எங்கள் அக்காவா இந்த மாதிரி செய்ய சொன்னா அப்படின்னு வீரா சந்தேகமாக கேட்கும்போது ஆமாம் மேடம் அவங்க தான் சொல்கிறாங்க. டே யார் செய்ய சொன்னான்னு தெரியும், ஆனால் நீ தேவையில்லாமல் கண்மணி மேலே வளைவு போடுறவாரு அது ஏற்றுக்கத்தான் முடியல. ஆனால் இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்காவது ஒரு நாள் நீ நல்ல வசமாக என்கிட்ட சிக்குவடா, இன்னைக்கு நாங்கள் உன்னை விடுறோம், ஆனால் யார் செஞ்சாங்கன்னு எங்களுக்கு தெரியும், போடா போ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. மேடம் அது வந்து அப்படின்னு தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. சரி பரவாயில்ல போ போ அப்படின்னு சொல்லவும் போயிடுறாரு. என்ன வராது கைக்கு கிடச்சோன்னு விட்டுட்டோமோன்னு கஷ்டமாக இருக்குதாங்கிறாங்க. இல்லை இல்லை, இவ சரியான தில்லலங்கடி வேலை பார்த்துட்டு இருக்கா, வேற ஏதோ திட்டத்தோடு தான் இந்த குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கான்னு இப்போ நல்லா புரியுது. இன்னைக்கு இல்லையாட்டி என்னைக்காவது ஒரு நாள் வசமாக சிக்குவல்ல, அப்போ பார்த்துக்கலாம் அவளை. பாலை வெளியில் வச்சா அந்த பாலுக்கு போன வெளியில் வந்து தானே ஆகணும் வீரா. கண்டிப்பாக இந்த விஜி ஒரு நாள் நம்ம கிட்ட வசமாக சிக்குவா, பார்த்துக்கலாம் வீடு வீராங்கிறாங்க மாறன்.
அன்னைக்கு
பிருந்தாவும் கார்த்தியும் பல திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இது வேண்டவே வேண்டாங்கிறாங்க வீராவும் மாறனும். ஏன் வேண்டான்னு சொல்கிறேன், நான் கொடுத்தா வாங்க மாட்டியாக்கா அப்படின்னு பிருந்தா கோவிச்சுக்கிறா. அது இல்லடி, நாங்களே உழைச்சி சம்பாரிச்சு வாங்கிக்க போகிறோம், நீ எங்களுக்கு கொடுக்கணுமா என்ன அப்படின்னு கேட்கவும், ஏன் நான் கொடுத்தா நீங்கள் வாங்கக்கூடாதா, நீங்கள் எனக்கு எவ்வளோ உதவி செஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு செஞ்சால் நீங்கள் ஏற்றுக்கூடாதாங்கிறாங்க.
நான்
இதெல்லாம் அப்பா வாங்கி கொடுத்த பொருள், அது எதுக்கு எங்களுக்குங்கிறாங்க மாறன். டேய் அப்படி நினைக்காதுடா, நான் ஹாஸ்டலில் இருந்த போது ஃபர்ஸ்ட் டைம் வேலை பார்த்தனால அந்த சம்பளத்தில் வாங்கினது, முதல்ல உள்ள எடுத்து வை அப்படின்னு கார்த்தி சொல்லவும் மாறன் வீரா இவங்க ரெண்டு பேரும் சரின்னு அதை எடுத்து உள்ள வைக்கிறாங்க. சரி நேரம் ஆகுது, நீங்கள் போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லவும் கார்த்தியும் பிருந்தாவும் அங்கேருந்து போகிறாங்க. வீரா பர்ஸ் எடுத்து பார்க்குறாங்க. என்ன வீரா பர்ஸில் பணம் இல்லையா? சரி பரவாயில்ல விடு, நான் போய் அண்ணாச்சி கடையில் கடன் சொல்லி பொருள் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி போய் அரிசி பருப்பு அது இதுன்னு வாங்கிட்டு வராங்க. இதை வள்ளி அம்மாவும் ராமச்சந்திரனும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
இத
அங்கே பாத்தியானா சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை போல இருக்கு, அதான் போய் ஏதோ பொருள் வாங்கிட்டு வந்து சமைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்ட்டு போகிறாங்க வள்ளி. வள்ளியம்மா ரெண்டு பேர்த்துக்கும் சாப்பாடு தேவையானதை எடுத்துகிட்டு வர்றாங்க. இதை பார்த்த ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, இதை பார் வள்ளி, அவன் கஷ்டப்பட்டுட்டு போகிறான், அப்படி கஷ்டப்பட்டா தான் அவன் சொந்த காலில் நின்று முன்னேறி வருவான், இதெல்லாம் கொண்டு கொடுத்தீங்கனாலும் அவன் வாங்க மாட்டான், இதெல்லாம் கொடுக்காதேங்கிறாங்க.
நீ
ஐயோ என்னன்னே இப்படி சொல்கிற, பசங்க ரெண்டு பேரும் எப்படி பட்னியாக கிடக்குறாங்க பாரு, பட்னியாக கிடக்கும்போது பசிக்கு சாப்பாடு கொடுக்கலன்னு என்னென்ன பண்ணுறதுங்கிறாங்க வள்ளி. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சொல்லி, நான் தான் சொல்கிறேன்ல, நீ கொண்டு போய் உள்ள வை, அதான் ஏதோ வாங்கிட்டு வந்திருக்காங்களே சமைச்சு சாப்பிட்டுக்குவாங்க, நீங்கள் ஒன்றும் இதையெல்லாம் கொடுக்க வேண்டாம் போ அப்படின்னு சொல்லவும் என்னென்ன நீ இப்படி சொல்லிட்டியேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. மாறன் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. டே இது எப்படிடா வாங்கிட்டு வந்த, கையில் காசே இல்லையே, யார் கொடுத்தான்னு கேட்குறாங்க. அதுவா அண்ணாச்சி கடையில் நான் கடன் வாங்கிட்டு வந்திருக்கேன், அடுத்த மாதம் சம்பளம் வந்ததும் நம்ம கொடுத்துடலாம் சரியா, எனக்கு வீட்டில் தான் ஆகாதவங்க இருக்காங்களே தவிர வெளியில் எல்லாருமே எனக்கு நல்லவங்க தான் வீரா, நான் கேட்டால் கண்டிப்பாக எனக்கு எல்லாரும் உதவுவாங்கங்கிறாங்க. சரி நம்ம எப்படியோ அடுத்த மாதம் இந்த கடனை கட்டிடலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு வீரா சமைக்கிறேன்னு சமைக்கிறாங்க. மாறன் வீரா ரெண்டு பேரும் சமையலை செஞ்சு முடிச்சதும் சாப்பிட்லான்னு உட்கார்றாங்க. அப்போ தான் ராமச்சந்திரன், என் வள்ளி கொஞ்சம் இப்படி வா, ஏன் காற்றே வரலையெல்லாம் புழுக்கமாக இருக்குது, இப்படி காத்தாட கொஞ்சம் நேரம் நடந்துட்டு வரலாங்கிறாங்க. அண்ணே இங்கே எங்கன்னே காற்று வருது, ஏன்னே இப்படி சொல்லிட்டு இருக்க, பேசாமல் உள்ளேயே வான்னு கூப்பிட்றாங்க. இல்லை வள்ளி இங்கே காற்று நல்லா வருது பாரு, வேப்ப மரத்து காற்று, வா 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 அப்படின்னு சொல்லவும் வள்ளியம்மாவுக்கு ஒன்றும் புரியல, எதுக்கு அண்ணன் இப்படி கூப்பிடுதுன்னு. இதை பாரு வள்ளி, பானிபூரி போடுறேன், புரோட்டா போடுறேன், பிரியாணி போடுறேன்னு இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கிறதுக்கு ஆறு வயசுலேருந்து செஞ்சுக்கிட்டு இருந்த தொழில் ஜவுளி தொழில். இது தொழிலை செஞ்சால் எவ்வளோ நல்லா முன்னேறலாம்.
தெரிஞ்ச
அதை விட்டு போட்டு புரோட்டா போடுறேன் பூரி போடுறேன்னு சே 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 முன்னேறினவுக்கு தெரிஞ்ச யோசனையாக இது அப்படின்னு ஜாடமாடியாக பேசிட்டு போகிறாங்க. இதை கேட்ட மாறன், பாத்தியா எங்கள் அப்பாவுக்கு நக்கலை பாத்தியா வீரா, நான் புரோட்டா போட்டேன் என்ன, பூரி போட்டேன் என்ன, பிரியாணி போட்டேன் என்ன, அதான் பொறாம போல இருக்கு பொங்கி வந்து நிற்கிறாருன்னு சொல்கிறாங்க மாறன். டே மாறா, மாமா சொல்கிறது உனக்கு புரியலையா? உன்னை இந்த பூரி புரோட்டா இந்த சமையல் எல்லாம் விட்டு போட்டு தெரிஞ்ச தொழில் செய்ய சொல்லி சொல்லிட்டு போறாரு. இது கூடவா உனக்கு புரியல? ஆனால் உனக்கு எல்லாம் புரியுது. அப்பப்போ உனக்கு மண்டையில் அடிச்சு ஒவ்வொன்றையும் புரிய வச்சா தான் உனக்கு புரியும் போல இருக்குங்கிறாங்க. ஓ அப்படியா சொல்கிறாரு? ஆமாம் வீரா, அதுவும் நியாயம்தான். இந்த பூரி புரோட்டா பானிபூரி அது இதுன்னு போட்டுட்டு இருக்கிறத விட எனக்கு தெரிஞ்ச தொழிலே இந்த ஜவுளி தொழில் தான். என்னை விட்டால் நான் தான் பிரமாதமாக பண்ணிடுவேனே. சரி வீரா, எங்கள் அப்பா ஒரு நல்ல ஐடியா கொடுத்துட்டாரு. இதை வச்சு நம்ம நாளைக்கு நானே போய் அண்ணாச்சி கடையில் ஜவுளி எடுத்துகிட்டு வந்து வியாபாரத்தை பார்க்கலாம். தெரிஞ்ச தொழில் செய்ய இருந்தால் தான் நம்மளும் முன்னேற முடியும். பார் வீரா, என்னை என்ன நினச்ச, நானும் இதே வீட்டுக்கு பக்கத்தில் பெரிய வீடாக கட்டி காட்டுறேன் பாருங்கிறாங்க. அதை முதல்ல செய் பார்க்கலாம். எல்லாரும் மதிக்கிற அளவுக்கு நாமளும் உயர்ந்து வளரணும்டா மாறா. சரி இப்போதைக்கு தூங்கு, காலையில் பார்த்துக்கலான்னு சொல்லி வீரா மாறன் ரெண்டு பேரும் தூங்குறாங்க. இங்கே வள்ளியம்மாவும் ராமச்சந்திரனும், ஆமாம் வள்ளி இங்கே காத்தே உள்ள வா போகலாங்கிறாங்க. அடே அப்பா, ஐடியா கொடுக்குறக்காக இவ்வளோ தூரம் வந்துட்டு இப்போ ஐடியா கொடுத்ததும் இப்போ காற்று வள்ளின்னு சொல்கிறியா? அண்ணே உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? உன் மாவன் மேலே உனக்கு இல்லாத அக்கறை வேறு யாருக்கு இருக்கும் சொல்லு பார்க்கலாம். அக்கறையே இல்லாத மாதிரி நடிக்கிறது, அப்புறம் பார்த்தா அவன் கஷ்டப்படுறானேன்னு உன் மனசில் எவ்வளோ கவலை இருக்குதுங்கிறத எப்படி காட்டிட்டு போகிற நீ, எனக்கு தெரியுமே உன்னை பற்றி அப்படின்னு சொல்கிறாங்க வள்ளி. சரி வா வள்ளி, இவன் கஷ்டப்படுறானேன்னு நான் நினைக்கிறத விட இவன் முன்னுக்கு வரணும்னு தான் நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேங்கிறாங்க. கண்டிப்பாக வருவான் பாருங்கிறாங்க வள்ளிமா. அடுத்த நாள் காலையில் ஜவுளி கடைக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ஜவுளி கடைக்காரர்கிட்ட போய் ரெண்டு லட்சம் ரூபா சரக்கு வேணும், கொஞ்சம் தொகை அதிகம்தான், இப்போ வரைக்கும் என்கிட்ட பத்து பைசா கூட கையில் காசு இல்லை, இருந்தாலும் வியாபாரம் பண்ணி நான் உங்களுக்கு எப்படியாவது அந்த பணத்தை மீட்டு கொடுத்துட்றேங்கிறாங்க மாறன். என்ன மாறா என்கிட்ட வந்து உதவின்னெல்லாம் கேட்டுக்கிட்டு, இது நம்ம கடை, உங்கள் கடை தான் இந்த ஊர்லேயே எவ்வளோ பேர் வாங்கின கடை, அப்பேற்பட்ட கடையை நடத்திட்டு இப்போ வந்து கையில் காசு இல்லை, கடன் வாங்கி நீ சரக்கு எடுத்து நீ வியாபாரம் பண்ணணும்னு ஆசைப்படுற, அதில் ஒன்றும் தப்பு இல்லை, நான் உனக்கு உதவுறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும், நீ எவ்வளோ சரக்கு வேணாலும் எடுத்துகிட்டு போ, எடுத்துகிட்டு போய் நீ விற்பனை பண்ணு, நீ வியாபாரத்தில் முன்னேறி வந்தீங்கன்னா அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான், உனக்கு எவ்வளவு சரக்கு வேணாலும் போய் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மாறன் போய் ரெண்டு லட்சம் ரூபா சரக்கு எடுத்துகிட்டு வராங்க. அதுக்கு முன்னாடியே ராமச்சந்திரன் அந்த கடை முதலாளிகிட்ட பேசிடுறாங்க. என் பையன் உங்ககிட்ட தான் உதவின்னு வந்து நிற்பான், எவ்வளவு கேட்டாலும் கொடுங்க, அந்த பணத்தை நான் உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன், என் பையன் மாறணும், பிஸ்னஸ் பண்ணி முன்னேறி வரணும், அதுதான் என்னோட ஆசை. இப்போ அவன் கை செலவுக்கு கூட பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அதனால தான் எப்படியும் உங்களை தேடி வருவான்னு தான் எனக்கு தெரியும், நான் உங்ககிட்ட சொல்லி வைக்கிறேன், நீங்களும் நான் சொன்னதை அவங்ககிட்ட சொல்லாமல் அவனுக்கு தேவையான துணிகளை கொடுத்து முன்னேறதுக்கு வழி கட்டுங்கிறாங்க ராமச்சந்திரன். ஐயா நீங்கள் சொல்லி நான் கொடுக்காம இருப்பேனா? மாறன் மட்டும் என் கடைக்கு வரட்டும், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் அள்ளி கொடுக்குறேங்கிறாங்க. சரிப்பா, நான் சொன்னதா நீ சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அங்கேருந்து போகிறாங்க. அவங்க சொன்ன மாதிரியே மாறனும் அந்த கடைக்காரர்கிட்ட தான் வந்து உதவி கேட்குறாங்க. உதவின்னு வந்து கேட்டுட்டேன், வேணுங்கிறத வலிச்சுக்கிட்டு போ, நீ வியாபாரத்தை பண்ணி நாலு காசு சம்பாரி, அதுதான் எனக்கு முக்கியம்னு சொல்லி அந்த கடைக்காரரும் வேண்டி துணியில் கொடுக்குறாங்க.
மாறன்
மாறன் வீரா ரெண்டு பேரும் நடந்து போகிறத பார்த்த ராகவன், அங்கே பாத்தியா கண்மணி, என்னதான் இருந்தாலும் என் தம்பி ஒரு நாளும் இந்த மாதிரி நடந்தெல்லாம் போனதே இல்லை. அவனுக்குன்னு பைக் இருக்குது, எப்பவும் பைக்கில் தான் போவான், பைக்கில் தான் வருவான். அவன் நடந்து போகிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க ராகவன். ஆமாங்க, என் தங்கச்சியும் அப்படித்தான், என்ன கஷ்டமாக இருந்தாலும் எங்கள் அண்ணன் ஆட்டோவில் தான் ஏற்றிக்கிட்டு போவோமே தவிர அவளை நடந்து கூட்டிகிட்டு போனதே நான் பார்த்ததில்லை, அவள் நடந்ததுக்கும் போனதில்லை. இன்றைக்கி நம்ம கண் எதிரவே அவள் செருப்பு தேய நடந்து போகிறத பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமாங்கிறாங்க கண்மணி. கண்மணி, நான் ஒன்று சொல்லுவேன், நீ தப்பாக எடுத்துக்காத. மாறனுக்காகவும் வீராக்காகவும் நான் ஒரு பைக் வாங்கி தட்டுமாங்கிறாங்க. இது எதுக்குங்க என்கிட்ட கேட்டுட்டு உங்கள் தம்பிக்காக நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க, நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலான்னு சொல்கிறாங்க கண்மணி.
ராகவன்
அவங்க கை காசு போட்டு ஒரு பைக் ஒன்று வாங்கிட்டு வந்து நிறுத்துறாங்க. டேய் மாறா, இங்கே வாடா, இந்த பைக் எப்படி இருக்குன்னு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு ராகவன் கேட்கவும் மாறன் வந்து பார்த்துட்டு, அட்டே டே செம சூப்பராக இருக்குது, ஏன்டா முன்னாடி வச்சிருந்த வண்டி என்னடா ஆச்சு, அதுக்குள்ளே இது ஒன்று வாங்கியிருக்கேன்னு கேட்குறாங்க. ஆமாண்டா அது இருக்குது, ஆனால் இது எனக்கு இல்லை உனக்குடாங்கிறாங்க. எது எனக்கா? டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க, நான் பைக்கெல்லாம் வாங்கி ஓட்ட போகிறதா இல்லை, நானே என்னோட பைக்கை தூக்கி போட்டு வந்திருக்கேன், நான் நடந்தே போய்க்கிறேன்ப்பா, நானாக சம்பாரிச்சு வாங்குற வரைக்கும் யார் கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேங்கிறாங்க. டேய் என்னடா இப்படி சொல்கிற வீரா, நீயாவது சொல்லுங்கிறாங்க. நானெல்லாம் சொல்ல மாட்டேன், நாங்கள் ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிடுறது, பொண்டாட்டி பேச்சை நான் மீற மாட்டேன்டா, இது உனக்கு தெரியாதா? வீரா பேச்சை மீறி நான் எப்போ பேசியிருக்கேன், இனிமேலும் பேச மாட்டேன், எப்பவும் பேச மாட்டேன், பொண்டாட்டி பேச்சை கேட்டால் தான் பொழைக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதனால வீரா என்ன சொன்னாலும் நான் கேட்பா, நான் என்ன சொன்னாலும் அவள் கேட்பா. இப்போதைக்கு எங்களுக்கு இந்த பைக்கு வேண்டாம், நீயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்னடா இப்படி சொல்கிற, உனக்காக நான் வாங்கிட்டு வந்த பைக்கு வேண்டான்னு சொல்லிட்டு என் மனசுக்கு கஷ்டமாக இருக்குதுங்கிறாங்க ராகவன். அதெல்லாம் ஒரு கஷ்டம் இல்லை, பரவாயில்ல விடுடா, நானும் வீராவும் நடந்தே போய்க்குவோங்கிறாங்க. அடுத்தது ரெண்டு பேரும் ஜவுளி தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு சைக்கிள் ஒன்று வாடகைக்கு எடுக்கிறாங்க. மாறன் இல்லை புடவைகளை கொண்டு போய் வீடு வீடாக அங்கங்கே விற்றுக்கிட்டு வராங்க.
சைக்கிள்
அதில் நாலு பணம் காசும் சேருது. இதை சேர்ந்ததும் அந்த துணிக்கடைக்காரருக்கு பாதி பணத்தை அமௌண்ட்டை கொண்டு கட்டுறாங்க. மீதி பணத்தை வீரா கையில் கொடுக்குறாங்க. நாலும் கொஞ்சமாக ரெண்டு பேர்த்துக்கும் பணம் காசு சேருது.
நாளுக்கு
நாளுக்கு நாள் முன்னேறிக்கிட்டே போகிறாங்களே அப்படின்ட்டு இந்த பக்கமாக பொறாமையில் கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க பிருந்தா கண்மணி. இவங்க ரெண்டு பேரும் பார்த்து, அடே அப்பா வீரா எவ்வளவு வீராப்புக்காரி, அப்படி வீராப்போட இருக்கத்தான் இப்போ நாலு காசு சம்பாதிக்கிறா. ஆனால் நம்ம புருஷன் எவ்வளவுதான் அந்த துணிக்கடையெல்லாம் மாங்கு மாங்குன்னு உழைச்சாலும் அவனுக்கு எந்த மரியாதையும் இல்லை. ச்சே, மாறன் அப்படி இப்படி இருந்தாலும் அப்பவும் வீரா பேச்சை கேட்டு எப்படியோ முன்னுக்கு வந்துட்டான், இனி அவனை பற்றி பிரச்சனையே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க கண்மணி. ஆனால் இந்த ராகவன் எவ்வளவு சொன்னாலும் இவர் கேட்கவே மாட்டேங்கிறாரே, சொந்தமாக ஏதாவது பண்ணலாம்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இவங்க அப்பா சொல்கிறது தான் வேத வாக்குன்னு நினச்சிக்கிட்டு கடைக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்காங்க.
இந்த விஜய்
சரியான பன்னாட்டுக்காரி, ஏதோ முதலாளி அம்மா மாதிரி கடையில் போய் கால் மேலே கால் போட்டு பன்னாட்டு பண்ணிட்டு இருக்கா. ச்சே, அவன் முன்னாடி என் புருஷனால நின்றுட்டு இருக்கிறதா பார்க்கும்போது எனக்கே கஷ்டமா இருக்கு. முதல்ல இந்த விஜயை வீட்டை விட்டு துரத்தணும், அவ கடைக்கு வரதே நிறுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
கண்மணி
நீ கோபத்துல அப்படியே விஜயை பாக்குறாங்க. விஜய் அந்த பக்கமா நின்று சைஸா பார்த்துக்கிட்டு, என்னக்கா நினைக்கிறீங்க, நான் கடைக்கு வர்றது உங்களுக்கு பிடிக்கலையா இல்லை பிடிச்சிருக்கான்னு கேட்குறாங்க. அடியே உன் கொழுப்பை சீக்கிரமாக அடக்குறேங்கிறாங்க கண்மணி. அதையும் பார்க்கலாக்கா, ஆனாலும் நீங்கள் செய்கிறதெல்லாம் சரியான தில்லலங்கடி வேலைக்கா. விஜி கண்மணியை கேலியே பேசுகிறாங்க. கண்மணி போகும்போது போடி போ, உன்னை கூடிய சீக்கிரம் மாட்ட வைக்கிற, ஆனாலும் மாமா உன்னை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், சூட்டோட சூட்டா ஏதாவது பண்ணுனா நான் தான் வசமாக மாட்டிக்குவேன், அதனால யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் இன்னும் இந்த வீராவுக்கும் மாறனுக்கும் பெரிய அடியாக கொடுக்குறேன்னு நினச்சிட்டு இருக்காங்க விஜி. அடியே கண்மணி, எந்த இடத்துக்கு போனாலும் நீ தான் சிக்க போற, இப்போதைக்கு கொஞ்சமாக உன்னை நம்பிக்கிட்டு இருக்க இந்த மாமனார், நீ தான் இந்த வீட்டுக்கு பெரிய மருமகன்னு பீத்திட்டு இருக்கிற அந்த ராமச்சந்திரன் கூடிய சீக்கிரம் உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தணும், தூக்கி போட வைக்க போறேன் பாரு. இப்போ தானே வீராவை வெளியே அனுப்பியிருக்கேன், எப்படியும் இந்த மாறனையும் வெளியே அனுப்பியாச்சு. இவங்கெல்லாம் செஞ்ச சதியில தானே அந்த கோயிலில் நான் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு வந்தேன். எல்லாருமா சேர்ந்து பிருந்தா பக்கமாக பேசிட்டு இருக்கீங்க, பிருந்தாவுக்கு தாலி கோர்க்கிற ஃபங்க்ஷனை வேற நடத்தி கொடுத்துட்டு வந்துட்டீங்கல்ல, அந்த கோபம் ஆத்திரம் எனக்குள்ள அப்படியே கொதிச்சுக்கிட்டு தான் இருக்கு, நான் சும்மா விட போறது இல்லைன்னு நினைக்கிறாங்க விஜி. வீராவையும் மாறனையும் பெரிய சதித்திட்டத்தில் சிக்க வச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையும் சின்ன அவனை படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்காங்க விஜி. விஜி பெரிய சதித்திட்டம் போட்டுக்கிட்டு தான் இந்த குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கா. அவ ஏன் வந்தா, எதுக்கு வந்தா, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு நம்ம பின்னாடி இருந்து தான் மறைஞ்சிருந்து பார்க்கணுமே தவிர நேருக்கு நேராக முட்டி மோத வேண்டாண்டா அப்படின்னு வீரா சொன்னதை கேட்ட மாறனும் அமைதியாக இருக்காங்க. இதா பார் வீரா, நீ சொன்னதுக்காக தான் நான் பொறுமையாக இருக்கேன். ஆனால் என் குடும்பத்துக்குள்ளே இப்படி ஒருத்தி வந்து எங்கள் எல்லாத்தையோட நிம்மதியும் அமைதியும் கெடுத்து குடும்பத்தையே பிரித்து வச்சுட்டா பாரு, இவளை இப்படியே விடக்கூடாது வீராங்கிறாங்க மாறன். டேய், அதுக்காக இப்போ என்ன செய்ய போற? நீ என்ன செஞ்சாலும் உங்கள் அப்பா உன்னை நம்ப போறதில்ல, அவ சொல்கிறத எல்லாரும் நம்புறாங்க. அதனால கையும் களவுமா பிடிச்சு கொடுத்தா தான் அவங்க எல்லாருமே இவளை வேண்டான்னு தூக்கி வீசிட்டு ஏறிவாங்க. ஆதாரம் இல்லாமல் யார் மேலேயும் தப்பு சொன்னால் யாரும் ஏற்றுக்கவும் மாட்டாங்க. கூடிய சீக்கிரம் இவளை வச்சு ஆதாரத்தை நிறைய கண்டுபிடிச்சிடலாம், கவலைப்படாத. இப்பதான் இவ தப்புமே செய்யலாத மாதிரி அப்படி தெனாவட்டா போய்கிட்டு இருக்கிறாள்.
எந்த தப்பு
இவ யாருங்கிறதா நமக்கு தெரிஞ்சு போச்சே, இனி ஈஸியாக இவளை கையும் களவுமா பிடிச்சு கொடுத்துடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாதேன்னு வீரா சொல்லவும் நாளைங்கிழமையும் தள்ளி போட்டுக்கிட்டே போகக்கூடாது, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த விஜியை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுற அளவுக்கு அவளை எல்லாரும் முன்னாடியும் நிற்க வச்சு அசிங்கப்படுத்தணும்.
வீரா எல்லா
அது மட்டும் இல்லை, இவ பண்ணின காரியத்துக்கெல்லாம் அப்படியே இவளை நிற்க வச்சு சூட் பண்ணணும், இல்லைன்னா அருவாளால் அவள் தலையை சீவணும், அதுதான் எனக்கு வேணுங்கிறாங்க மாறன். என்னடா இப்படி கொலை வெறியோட பேசிட்டு இருக்க, நீ கொஞ்சம் அமைதியா இரு, அவளை எப்படி எங்க மடக்கணும்னு எனக்கு தெரியும், மடக்கிடலாங்கிறாங்க வீரா. அது சொன்னிய சரியான பாயிண்ட் வீரா. அவ அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கா, அவ யாருங்கிறத தெரியாம நம்மளை ஏமாத்திட்டு இருக்கா. இந்த தடவை விட்டாச்சு, அடுத்த தடவை நீ விட்டாலும் நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க வீரா.
விஜய்
கொஞ்ச நாளைக்கு நம்ம ஆட்டத்தை நிறுத்தி வைக்கலாம், அதுக்கப்புறமா வீராவையும் மாறனையும் தட்டி வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எலிய பொறி வச்சு பிடிச்ச மாதிரி விஜய ஒரு நாள் வீராவும் மாறனும் நல்லா பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் தப்பிக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்காங்க. எப்படி வந்து வீரா பிடியில சிக்க போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.